ஒரு விஷயம் நினப்புக்கு வந்துச்சு. அதோட உடல்ல ரத்தம் கசிஞ்சுது. எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிறு செய்யற காரியம்தான். பரஞ்சோதியோட மூச்சு ஒரு நிமிஷம் நின்று போயிடுச்சு. நாம இந்த சிறைசாலை அறையில் இருக்கிறது அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? இன்னொரு முக்கியமான காரணமும் இருந்துச்சு. ஒரு நல்ல நாள் நல்ல வேளையில பரஞ்சோதி அவங்க அம்மா கிட்டவும் மாமா கிட்டவும் ஆசி வாங்கிட்டு காஞ்சி நகருக்கு புறப்பட்டான்னு சொல்லி நாம போன அத்தியாயத்தை முடிச்சிருந்தோம். தொடர்ந்து இந்த அத்தியாயத்தை கேட்போம். சிறை கூடத்தோட இருள் சூழ்ந்த அறைக்குள்ள கோரை பாயில தன்னந்தனியா படுத்திருந்தா பரஞ்சோதி. அப்ப காஞ்சி நகருக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி அவனோட மாமன் அவனுக்கு ஒரு அறிவுரை சொன்னாரே, அதுதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவர் என்ன சொன்னாரு? காஞ்சி நகருக்கு போனதும் வேலை வீசி எரிஞ்சிடுன்னு சொன்னாரு. பரஞ்சோதியும் வேலை வீசித்தான் எரிஞ்சா. ஆனா என்ன, அந்த பொல்லாத வேல் மதம் கொண்ட யானை மேல போய் விழுந்து தொலைச்சிருச்சு. அதோட பலன்தான் தன்னை இன்னைக்கு சிறையில கொண்டு வந்து சேர்த்துச்சு அப்படிங்கிறத நினைச்சப்ப பரஞ்சோதிக்கு சிரிப்பு வந்துச்சு. காஞ்சி மாநகருக்கு வந்து சேர்ந்த முதல் நாள் இரவை தான் சிறைசாலையில கழிக்க வேண்டியிருந்தது அப்படிங்கிறது நம்ம அம்மாவுக்கும் மாமாவுக்கும் தெரிஞ்சதுன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? தான் காஞ்சிக்கு புறப்பட்ட சமயத்துல வீட்டு சுவருக்கு அப்பால தனியா நின்று கனிவும் கண்ணீரும் ததும்புன கண்கள்னால விடை கொடுத்தாலே உமையாள். இதை சொன்னா அவதான் என்ன நினைப்பா? இப்படியெல்லாம் பரஞ்சோதி யோசிச்சான். காஞ்சியில தமிழ் கல்வியையும் சிற்பக்கலையையும் கத்துக்கிட்டு திரும்பி ஊருக்கு போனதும் இந்த முதல் நாள் சம்பவத்தை சொன்னா அவங்க ஒருவேளை நம்ப மறுத்தாலும் மறுக்கலாம். இவ்வளவு ஏன், இன்னைக்கு மதியம் என்கிட்ட யாராச்சும் இப்படியெல்லாம் நடக்குன்னு சொல்லியிருந்தா நான் நம்பியிருப்பேனா அப்படின்னு நினைச்சப்ப சட்டுன்னு பரஞ்சோதிக்கு ஒரு விஷயம் நினப்புக்கு வந்துச்சு. அந்த புத்த சன்னியாசி என்ன சொன்னாரு? இன்னைக்கு ராத்திரி உனக்கு ஒரு கஷ்டம் வரும்னு சொன்னார் இல்லையா? அது இப்போ உண்மையாகிடுச்சே. அப்படின்னா உண்மையிலேயே அவரு முக்காலமும் உணர்ந்த முனிவரா? அன்னைக்கு மத்தியானம் அந்த புத்த சன்னியாசி அவன் சந்திச்ச சம்பவத்தை நினைச்சிட்டு தனக்குத்தானே சிரிச்சுக்கிட்டான். அது என்ன சம்பவம்னா, காலையிலிருந்து நடந்து நடந்து களைச்சு போய் காஞ்சி நகர் இன்னும் ஒரு காத தூரத்துல தான் இருக்குதுன்னு பரஞ்சோதி தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் இளைப்பாறிட்டு போகலாமேன்னு சாலையோரத்திலிருந்து ஒரு மரத்தடியில படுத்துக்கிட்டான். அவனோட தலைமாட்டுல மூட்டையும் அவனுக்கு பக்கத்துல வேலாயுதமும் கிடந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் சாலையோடு ஒரு புத்த சன்னியாசி வரதை அவன் பார்த்தான். புத்தர்கள் இல்லை சமணர்களோட கூட்டுறவு கூடாதுன்னு, அவங்கள கண்டா தூரம் விலகி போயிடணும் அப்படின்னும் அவனோட மாமனும் அம்மாவும் ரொம்பவுமே வற்புறுத்தி சொல்லியிருந்தாங்க. அதனால தூரத்துல புத்த சன்னியாசியை பார்த்ததும் பரஞ்சோதி கண்களை மூடிட்டான். அவர் தன்னை தாண்டி ரொம்ப தூரம் போகிற வரைக்கும் தூங்குறது மாதிரி பாசாங்கு செய்யலாம் அப்படின்னு அவன் தீர்மானிச்சிருந்தான்.
கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் தனக்கு பக்கத்தில் யாரோ வந்து நிற்கிறது மாதிரியும் தன்னை உத்து பார்க்கறது மாதிரியும் அவனுக்கு தோணுச்சு. மெதுவாக கண்களை திறந்து பார்த்தா. பரஞ்சோதி என்னதான் அஞ்சா நெஞ்சம் படைச்ச வாலிபன்னாலும் கண்ணை திறந்ததும் எதிரில் கண்ட காட்சி அவனை திடுக்கிட செஞ்சுது. புத்த சன்னியாசி அவனுக்கு பக்கத்தில் வந்து நின்று உத்து பார்த்துட்டு இருந்தார். அவரோட முகத்தோற்றம் அவனுக்கு பயத்தை தான் கொடுத்துச்சு. அதை விடவும் அவர் வாழை பிடிச்சு ஒரு பாம்பை தலைகீழ அவரோட கையில் தொங்க விட்டுட்டு இருந்தார். அது பரஞ்சோதிக்கு அதிகமான அருவருப்பையும் பயங்கரத்தையும் கொடுத்துச்சு. 5 அடி நீளம் இருக்கிற நாகசர்ப்பம் அது. ஆனால் உயிர் இல்லாதது. அதோட உடல்ல ரத்தம் கசிஞ்சுது. பரஞ்சோதி பரபரப்பா எழுந்து, அடிகளே, என்ன இது வேடிக்கை? எதுக்காக செத்த பாம்பை கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க? தூரம் எறியுங்க அப்படின்னா. பிள்ளையே, இப்படி காட்டு பிரதேசத்தில் தனியாக படுத்து தூங்கலாமா? இந்நேரம் இந்த நாகசர்ப்பம் உன்னை தீண்டி இருக்கும். நல்ல சமயத்தில் நான் வந்து இதை அடித்தேன், அதனால் நீ பிழைச்ச அப்படின்னு சொல்லிட்டு புத்த சன்னியாசி அந்த செத்த பாம்பை தூரம் எறிஞ்சாரு. பரஞ்சோதி தன்னோட முகத்தில் தோன்றுன புன்சிரிப்பை மறைச்சிட்டு, அப்படியே அடிகளே, நான் என்னோட தாய்க்கு ஒரே பிள்ளை. என்னை நீங்கள் காப்பாற்றினதுக்காக எங்கள் அம்மா உங்களுக்கு ரொம்பவுமே நன்றி சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா அவன் அவனோட மூட்டையையும் வேலையும் எடுத்துட்டு எழுந்து நின்று, ஆமாம், உங்களோட பேர் என்ன? எங்கள் அம்மா கிட்ட எப்போவாச்சும் உங்களை பற்றி சொல்ல நேர்ந்தா அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள பிக்ஷு குறுக்கிட்டு, நாகநந்தின்னு சொல்லுவாங்க. சரி, நீ எந்த இடத்துக்கு போகிற தம்பி அப்படின்னு கேட்டார். அடிகளே, நான் காஞ்சிக்கு போகிறேன்னு பரஞ்சோதி சொன்னதும், ஓ, நானும் அங்கே தான் போகிறேன், வழித்துணையாச்சு, வா போலா அப்படின்னு சொன்னார் நாகநந்தி அடிகள். இதுதான் மதியம் நடந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை இருட்டான சிறையில் கோரப்பாயில் படுத்திருந்த பரஞ்சோதி நினச்சி பார்த்தா. அந்த புத்த பிக்ஷுக்கு நாகநந்திங்கிறது எவ்வளவு பொருத்தமான பேரு. அவரோட முகத்தை பார்த்தாலே நாகப்பாம்போட ஞாபகம்தான் வருது அப்படின்னு நினச்சான். நாகநந்தி அடிகள் வருங்காலத்தை ஞான திருஷ்டியினால தெரிஞ்சுதான் சொன்னாரோ இல்லை குருட்டாம்போக்கா சொன்னாரோ என்னவோ, ஆனால் அவரோட ஜோசியத்தோட முற்பகுதி நிறைவேறிடுச்சு. நாம் இப்போ ஒரு கஷ்டத்தில் மாட்டிட்டு இருக்கிறது உண்மைதான். அவரோட ஜோசியத்தோட இன்னொரு பகுதியும் நிறைவேறுமா? புத்த பகவானோட அருளால் அந்த கஷ்டம் நீங்கன்னு அவர் சொன்னது பலிக்குமா? ஆமாம், பலிக்கத்தான் வேணும் அப்படின்னு பரஞ்சோதி நினச்சான். உண்மையிலேயே பரஞ்சோதி தன்னோட நிலைமையை குறித்து அதிகமாக கவலைப்படலை. ஏன்னா ஏதோ தவறுதல்னால தன்னை சிறையில் அடைச்சிருக்காங்கன்னு, உண்மை தெரியிறப்ப தன்னை நிச்சயமாக விடுதலை செஞ்சிடுவாங்கன்னு அவன் உறுதியாக நம்புனான். அதனால் இன்னைக்கு ராத்திரி நிம்மதியாக தூங்குறது தான் சரி. ஆனால் ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது?
ஓஹோ, எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிறு செய்கிற காரியம்தான். ராத்திரி ஒன்றும் சாப்பிடல இல்லையா? பசி வயிற்று கிள்ளுது, அதனால தான் தூக்கம் பிடிக்கல. நல்ல காஞ்சி நகரம். நெடுந்தூர யாத்திரை செஞ்சு வந்த பயணிகளை ராப்பட்டினி போட்டு கொளற இந்த நகரத்தை பற்றி என்னத்தை சொல்லறது? காஞ்சி நகரம் அணுகுனப்ப அந்த திகம்பர ஜெயின முனிவர் எதிரில் வந்தார் இல்லையா? அந்த ராப்பட்டினிக்காரனோட முக தரிசனத்தோட பலன்தான் இன்னைக்கு ராத்திரி நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்காம போயிடுச்சு போல. பரஞ்சோதி இப்படியெல்லாம் சிந்தனை செஞ்சுட்டு இருக்கையில அந்த அறையில உண்டான ஒரு மாற்றம் அவனோட கவனத்தை சட்டுன்னு ஈர்த்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருளா இருந்த அந்த அறையில இப்ப திடீர்னு கொஞ்சம் வெளிச்சம் வந்துச்சு. இந்த மாறுதலுக்கு என்ன காரணம் அப்படின்னு அதிசயிச்சு போய் பரஞ்சோதி மேலே பார்த்தான். கூரையிலிருந்து சின்ன துவாரத்து வழியா சந்திர கிரகணம் உள்ள புகுந்து வந்ததுதான் இதுக்கு காரணம்னு அவனுக்கு தெரிஞ்சுது. சரி, இத்தனை நேரம் இல்லாம இப்ப திடீர்னு எப்படி துவாரம் வந்துச்சு அப்படின்னு ஒரு கணம் பரஞ்சோதிக்கு வியப்பா இருந்துச்சு. இல்லை இல்லை, துவாரம் எப்பவுமே இருந்திருக்கணும். ஆனா துவாரத்துக்கு நேரா இப்பதான் சந்திரன் வந்திருக்குது அப்படின்னு தனக்கு தானே சந்தேக நிவர்த்தி செஞ்சுக்கிட்டான். ஆமா, பூரண சந்திரனோட மோகன நிலவானது வெளி உலகத்தையெல்லாம் அப்ப சொப்பன சௌந்தரிய லோகமா செஞ்சுட்டு இருக்குது. அந்த விஷயத்தை தனக்கு எடுத்து சொல்லி தன்னோட வயித்தெரிச்சல கொட்டிக்கிறதுக்காகத்தான் மேற்கூரை துவாரத்து வழியா அந்த சந்திர கிரகணம் உள்ள புகுந்து வருது போல அப்படின்னு தனக்கு தானே பேசிக்கிட்டான். ஆஹா, இது என்ன? உள்ள வர நிலவு வெளிச்சம் இவ்வளவு அதிகமாகிடுச்சே, துவாரம் பெருசா இருக்கிறது மாதிரி தோணுதே. அடடே, முதல்ல பார்த்தப்ப ஒரு கை கூட நுழைய முடியாதபடி சின்ன துவாரமா இருந்தது. இப்ப ஆள் நுழையக்கூடிய அளவுக்கு பெருசாகிடுச்சே. இது என்ன இந்திரஜாலமா இல்ல மகேந்திர ஜாலமா? மகேந்திர சக்கரவர்த்தியோட காஞ்சி மாநகரம் மாயாஜால நகரமா இருக்கே. ஐயோ, இது என்ன பயங்கரம்! பரஞ்சோதியோட மூச்சு ஒரு நிமிஷம் நின்று போயிடுச்சு. மேற்கூரை துவாரத்து வழியா நெளிஞ்சு நெளிஞ்சு கீழே வந்துச்சு ஒரு நீளமான பாம்பு. இல்லை இல்லை, பாம்பு இல்லை, அது வெறும் கயிறு தான். சி, இன்னைக்கு மத்தியானம் அந்த புத்த பிக்ஷு செத்த பாம்போட வந்து தன்னை திடுக்கிட செஞ்சாலும் செஞ்சாரு, கயித்தை பார்த்தா கூட பாம்பு மாதிரி தோணுது. மேற்கூரை துவாரத்தோட மர்மம் இப்ப புரிஞ்சு போச்சு. யாரோ வேணுனேதா கூரையில துவாரம் செஞ்சிருக்காங்க, அது வழியா கயித்தை உள்ள விடுறாங்க. எதுக்காக? வேற எதுக்கா இருக்கும்? நம்மளை தப்பிக்க செய்யறதுக்கு தான். ஆனா முன்பின் தெரியாத இந்த பெரிய நகரத்துல நம்ம கிட்ட அவ்வளவு சிரத்தை கொண்டிருப்பவங்க யாரு? நாம இந்த சிறைசாலை அறையில் இருக்கிறது அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
பரஞ்சோதி இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறக்குள்ளேயே கயித்தோட முனை அவனோட கை கட்டுற தூரத்துக்கு வந்துருச்சு. இன்னும் கீழே வந்து தரையையும் தொட்டுருச்சு. அதுக்கப்புறமா அந்த கயிறு இப்படியும் அப்படியும் அசைய தொடங்குச்சு. மேலே இருந்து கயித்தை விட்டவங்க அதை குலுக்குறாங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. எதுக்காக தன்னை அந்த கயிற்று வழியா மேலே வரும்படி சொல்லறாங்களா? அப்படித்தான் இருக்கணும். அதிசயமான முறையில் வந்த அந்த உதவியை வாங்கிக்கலாமா வேண்டாமான்னு பரஞ்சோதி ஒரு நிமிஷம் யோசனை பண்ணினான். அதனால் வேற என்னென்ன தொல்லைகள் எல்லாம் வந்து சேருமோ அப்படின்னு கூட அவன் நினச்சான். ஆனால் இவ்வளவு ஸ்ரத்தை எடுத்து தன்னை காப்பாற்ற விரும்புகிறவங்க யாருன்னு தெரிஞ்சுக்க ஒரு பக்கம் அவனுக்கு ஆவலாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான காரணமும் இருந்துச்சு. அது என்னன்னா, அவனோட வயிற்று கிள்ளிட்டு இருந்து பசிதான். பரஞ்சோதி கயித்தை அழுத்தமாக பிடிச்சு இழுத்தா. மேலே அந்த கயிறு இறுக்கமாக கட்டப்பட்டு இருக்குது அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சுது. தன்னோட பாரத்தை அது நல்லா தாங்கும் அப்படின்னு அவன் நிச்சயப்படுத்திட்டான். உடனே கயிற்று வழியா அவன் மேலே ஏற தொடங்கினான். இத்தோடு 6வது அத்தியாயம் நிறைவடைஞ்சிருச்சு. பரஞ்சோதிக்கு உதவுனது யாரு? அவனுக்கு கிடைச்சது உதவியா இல்லை பேராபத்தா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் வரைக்கும் காத்திருங்க. 7வது அத்தியாயத்தோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.